படம் எடுத்துடலாம், ஆனால் ரிலீஸ் பண்ண முடியாது. யாருக்கு தகுதி இருக்கோ பணம் இருக்கோ அவன் தான் படம் எடுத்து அவனே ரிலீஸ் பண்ணணும். இப்பத்தி சூழ்நிலை, இப்போ சினிமா இருக்கிற சூழ்நிலை, 100 பேர் படம் எடுத்தா 90 பேர் காலி. மேடையில் இருக்கிற அறிஞர் பெருமக்கள், இதுவரைக்கும் நான் இவ்வளோ பெரிய அறிஞர் பெருமக்கள் இருந்த கூட்டத்தில் இருந்ததில்லை. அதுக்காக எழுந்து நின்று கையெழுத்து வாங்கி உட்காந்து எனக்கு தம்பிக்கிட்ட ரெண்டே வேண்டும். நிறைய பேசினா அது லெங்க்தியாக போகும். திருக்குறள் மாதிரி இருக்கணும் இந்த பேச்சு. இப்போ திருக்குறள் மாதிரி இருக்கணும். முதல்ல சிவா, நீ நீடோழி வாழ்க. உன்னை பெத்த அப்பா அம்மா புண்ணியம் பண்ணவங்க. எங்கள் ஐயா சந்தோஷம் அவர்கள் உலகத்தில் திருவள்ளுவர் சிலையை பல நாடுகளில் எனாமா நிறுவியிருக்கார். திருக்குறளை 167 நாடுகளுக்கு சிலையை நிறுவி திருவள்ளுவரின் புகழை அப்படி பரப்பிட்டு இருக்கார். அது அவரை கொண்டாந்து வச்சு என் அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், என் அருமை தம்பி பிரபாகரன் சட்டமன்ற உறுப்பினர், என் அருமை சகோதரர் பொன்குமார் நீண்ட நாள் நண்பர், எல்லாரையும் வர வச்சு இந்த அற்புதமான நிகழ்ச்சியை, இது எளிய நிகழ்ச்சின்னு தான் நினச்சி வந்தேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உயரிய நிகழ்ச்சி நான் கண்டதில்லை. இங்கே நானும் பேரரசும் ஆடியோ இசை வெளியீட்டு விழாக்கள் அநேகமாக 100 தொடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாதத்தில் எப்படியோ ஒரு 3 நாளுக்கு வந்துடுறோம். பெரிய ஆட்கள் யாரும் சிறுபட தொழிலுக்கு வர்றதில்லை. என் தம்பி அன்பு சொன்னது போல் சின்ன படங்களை உற்சாகப்படுத்த யாரும் வர்றதில்லை. நாங்கள் தான் ஒரு அனாதையாக இருக்கிறோம். அனாதைகளை காப்பாற்ற, ஏன்னா சிறுமுதலீட்டு படம் தயாரிப்பான் அனாதைகள். அந்த நிலையில் ஆயிட்டோம். படம் இருக்கிற வரைக்கும் எங்கள் காலில் விழுவான். படம் எடுத்து முடித்த உடனே உன்னை எவன்டா படம் எடுக்க சொன்னது? 32 நாள் கூலி கொடுத்து சம்பளம் கொடுத்துருப்பான். வேலை செய்ததுக்கு தொழிலாளிக்கு 32 நாள் கொடுத்துருப்பான். 33வது நாள் ஒரு நாள் அந்த சம்பளம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக அந்த சாயந்தரம் ப்ரொடியூசர் படுற வேதனை, அதை தாண்டி ரிலீஸ் நேரத்தில் படம் எடுத்துடலாம், ஆனால் ரிலீஸ் பண்ண முடியாது. யாருக்கு தகுதி இருக்கோ பணம் இருக்கோ அவன் தான் படம் எடுத்து அவனே ரிலீஸ் பண்ணணும். இப்பத்தி சூழ்நிலை, இப்போ சினிமா இருக்கிற சூழ்நிலை, 100 பேர் படம் எடுத்தா 90 பேர் காலி.
என் தம்பி சட்டமன்ற உறுப்பினர் வேலுமுருகனுக்கும் தெரியும், பிரபாகரனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எங்கள் ஐயா சிவகுமார் டிசி, ஒரு காலத்தில் கமிஷன் ஆஃபீஸில் அவரை மீட் பண்ணியிருக்கேன். அவர் தான் இவருன்னு நினச்சி தான் பேசிகிட்டு இருக்கேன். தாம்பரத்தில் இருந்தீங்கல்ல, ஆஹா, அவர் ஒரு இலக்கியவாதின்றதை நான் பின்னால் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்பிற் சிறந்தவர். இந்த கூட்டத்தில் அதாவது மனம் மகிழ்வது என்பது இயற்கை, ஆனால் ஆத்மா இருக்கிறது, ஆன்மா, உள்ள ஆன்மா, ஆன்மாவிலிருந்து மகிழணும்னா அந்த திருக்குறள் விழா தான். இப்படி ஒரு தமிழை உலகத்தில் பரப்ப முடியாது. இப்படி ஒரு திருக்குறளை உலகத்துக்கு எளிமையாக சொல்ல முடியாது. அதுவும் படம் எடுத்து வாயில சொல்லிட்டு போயிடலாம், விளக்கம் சொல்லலாம். ஆனால் படமாக எடுத்து பார்க்கிற போது இளைஞர்களின் பசுமரத்தாணி போல பதியும். ஆக இந்த ஒவ்வொரு காட்சியும் தம்பி ஒரு வேண்டுகோள் எனக்கு, இந்த சால்வை தயவுசெய்து வேல்முருகன் கொஞ்சம் எல்லாரும், பொன்குமார் எல்லாரும் சொல்லுங்க, இந்த சால்வை எடுங்களேன். இது ராஜஸ்தானில் தயாரிக்கிறாங்க, இது தமிழ்நாடு அல்ல. நம்ம அதுக்கு தான் நான் திருப்பி அவருக்கே போட்டேன். நான் போட்டுக்கிறது இல்லை, நான் ஒவ்வொரு மேடையிலும் வேண்டுகோளை வைக்கிறேன். ஏன்னா நம்ம நெசவாளிகள் இங்கே ஈரோடு, கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, அரக்கோணம், நம்ம நெசவாளிகள் செய்கிற கைத்தறி ஆடை, அதை தயவுசெய்து அணிவிங்க என்பது வேண்டுகோள் தான், இது கட்டளை இல்லை. அப்புறம் வடிவேல் முருகன், சிவா அவங்க அப்பன், அது சிவாவா சிவாவா? சிவா. ஏன் அதான் ஏன் சா வச்சா வானான்றான் அந்த சிவன். சிவா திருக்குறள் சொல்றீங்க, சிவான்னு தமிழ்ல வட சொல்லுது. வேண்டுகோள் எனக்கு தெரியாது. இல்லை இல்லை, அது அப்பா சொல்லி அம்மா சொல்லி வச்சா ஓகே, அப்பா அம்மா மீறி எதுவுமே நடக்கூடாது. அப்புறம் சென்டிமெண்ட்டுன்னு இருந்தால் அது வேற. தமிழை விட நமக்கு என்ன சென்டிமெண்ட்டு? திருக்குறளே உலகத்துக்கு சொல்லிட்டீங்க. உங்களை புகழ இனி யார் வேணும்? இதோ இருக்காங்க மேடையில். அடுத்த ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லி ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். தீயவை தீய பழைத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய காரியங்கள் செய்தால் அது தீயை விட மோசமாக இருக்கும், அஞ்சனமா தீயை விட. அதை விட வள்ளுவன் ஒன்று சொன்னால் அது உள்ள தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயை. இப்போ அந்த என் விரோதி அவன் வீட்டை நான் எரிக்கணும், டேய் க்ளோஸ் ராணி உன்னை க்ளோஸ் பண்ணிடுறேன், உன் வீட்டை எரிக்கிறேன்டா அப்படின்னு கொளுத்தும் போது எரிச்சா சும்மா எரிச்சிடலாமா? தீக்குச்சி வேணும்ல, தீப்பந்தம் வேணும்ல. அப்போ முதல்ல எது எரியுது? தீப்பந்தம் எரியுது, அப்புறம் தான் அந்த வீடு எரியுது. அப்போ அந்த தீயவை நினைக்கிற இல்லையா, உன் நெஞ்சம் எரிகிறது. முதல்ல உன் நெஞ்சம் அந்த தீயவை நினைக்கிறல்ல, அப்போ நினைக்கிற உள்ளம் எரிகிறது, பிறகுதான் எதிரி எரிகிறான். ஆகவே தான் தீயவை தீயினும் அஞ்சப்படும். நீ உன்னை தீயை அழித்து கொள்ளாதே, அடுத்தவன் அழிக்கிறதை விட உன்னை நீ அழித்து கொள்ளாதே என்பது தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்னு நான் உணர்ந்து அறிந்து அறிஞர்களுக்கு சொல்லி கேட்டு இதை நான் ஒன்றும் செய்தியாக வைக்கிறேன். இன்னொன்று தான், கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விழுந்தற்று. கூத்தாட்டு அவை குழாத்து, கூத்தாட்டு அவை குழா, கூத்தாடுற இடம் இதான் இந்த மேடைன்னு வச்சுங்களேன். கூத்தாட்டு அவை குழா, இந்த மேடையில் அவையில் சினிமா பார்க்க வர்றோம், நாடகம் பார்க்க வர்றோம். இப்போ மீட்டிங்கு ஒவ்வொருத்தராக வர்றோம், வந்து உட்கார்றோம். முடிஞ்ச உடனே மொத்த பேரும் போயிடுறோம். மீட்டிங் முடிஞ்ச உடனே இல்லை சினிமா முடிஞ்ச உடனே மொத்த பேரும் போயிடுறோம். செல்வம் வந்து ஒவ்வொன்றா வருமா? செல்வம் நல்ல நேரம் வரும்போது ஒன்று ஒன்றா வருமா? பேட் டைமோ ஏதோ ஒரு டைம் வந்தால் மொத்தமாக போயிடுமா? கூத்தாட்டு அவை குழாத்து. எப்படி ஒரு நாடக அரங்கத்திலே மக்கள் ஒரு ஒருவராக வந்து அமர்ந்து பார்த்தவன் முடிந்தவுடன் மொத்தமாக போகிறார்களோ, அதை போல செல்வம் என்பது ஒவ்வொன்றா வந்து சேரும். தமிழே, அடே தமிழே வா, என் அன்பு தம்பியே வா, சேலம் சேலம் பிரியாணி வாழ்க. உட்கார். அதே போல செல்வத்தை நம்பி செல்வத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காமல் நல்லதை ஏழைகளுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான கருத்தை சொன்ன இந்த திருக்குறள் விழா, இது திருவிழா. இந்த தம்பி வடிவேல் சிவா வாழ்க, வாழ்த்த வந்திருக்கிற அத்தனை பெரியோர்களும் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.